இல்ல அவங்க நல்லாவே பண்ணிட்டு நல்லா போயிட்டு இருக்காங்க எஸ்கே வந்து அவருடைய ஜனங்க வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சிருக்காங்க கண்டிப்பா என்னோட ட்ராக்கு எனக்கு கிடைச்சிருக்கு இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாமல் எனக்கு என்ன வேலையா அதை பார்த்து போயிட்டு இருக்கேன் அப்படி ஒரு ஒரு என்ட்ரி கால் வத்தவன தூய்ச்சி பறக்குறது சார் மாஸ் என்ட்ரி அப்படி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது போச்சு அப்ப திருப்பி பக்கம் வண்டியை விடணும் ஆமா அந்த அதெல்லாம் இருந்துடக்கூடாது நம்ம ஒரு கேரக்டராகவே வரணும்னு ஆசைப்பட்டேன் ரெண்டு துரை சிந்தில் குமார் சார் ஒரு நாலு படம் பண்ண இயக்குனர் கோயம்புத்தூருக்கு வந்தது கருடன் படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர முப்பத்தொன்னாந்தேதி ரிலீஸ் ஆகுது மே முப்பத்தொன்று ஸோ வர இருபத்தி ஒன்று ட்ரெயில் ரிலீஸு மே இருபத்தி ஒன்று அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக வந்திருக்கேன் படத்தில் உங்களோட அனுபவம் இந்த படத்தில் என்ன அனுபவம்னா விடுதலை பார்த்துருப்பீங்க அதுக்கு முன்னாடி ஒரு காமெடியான பார்த்தேன் சூரிய விடுதலையில் ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு ஜன்னலில் நான் இருந்திருப்பேன் வேற வேற ஒரு பரிமாணத்தில் நான் அந்த படத்தில் இருந்து நினைக்கிறேன் அது எல்லாத்துக்குமே தெரியும் விடுதலைக்கு அப்புறம் இந்த கருடன் படத்துலையும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு எதிர்பார்த்த சூரியா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இது இன்னும் ஒரு வேற மாதிரி இன்னும் ஒரு ஒரு சூரிய பார்க்கலான்னு நினைக்கிறேன் இல்லை கண்டினியூவாக கதை நாயனாரே எனக்கு வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது காமெடிக்கான வாய்ப்பு வரல கதை நாயனாரே வருது அதனால சரி அதில் பெட்ரான எனக்கு ஏற்ற கதையா நான் கேட்டு பல்லாண்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கேன் இது வந்து டாக்டர் துரை செந்தில்குமார் சார் எல்லாத்தையும் உங்களுக்கு காக்கி சட்டை எதிர்நீச்சல் பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரை செந்தில்குமார் சார் வெற்றிமாரன் சார் ஒர்க் பண்ணவர் அவர் படத்தை நடிச்சிருக்கு சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு ஒரு பெரிய ஹீரோ இந்த கதைக்கு இந்த அந்த ரோல் அவர் பண்ண சரியாக இருக்கும்னு தோணுச்சு அதுக்காக சசின்கிட்ட கேட்டோம் அவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிட்டாரு கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டார் கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு அப்புறம் சமுத்திர கன்னியன் ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க அப்புறம் உன்னிமுகுந்தன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க பெரிய கலெக்ஷன் ஆச்சு அந்த ஹீரோ இந்த படத்தை அவரு முக்கியமாக ரோல் பண்ணுறாரு அப்புறம் மைன் கோபி பண்ணுறாரு ஸ்வேதா நாயர் இன்னும் நிறையா பேர் பண்ணுறாங்க இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நினச்ச அந்த பொண்ணு ரேவதி சர்மா அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க டாக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க சார்ஜ் இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு விசன் கேமராமேன் ஒடுரே கண்டிப்பா இதுவும் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்ல எமோஷன் ஆக்சன் கொஞ்சம் இருக்கும் இல்லை. ஆமா இதுல அதுல வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பு இதுல கொஞ்சம் வேற மாதிரி கண்டிப்பா அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன் படத்துல. ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற விதமா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை நான் பெரிய சப்போர்ட் அவர் ஃபஸ்ட்டு அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட் தான் படம் அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு அவர் இருந்தால் நாங்கள் எது எது நல்லாயிருக்கும்னு நேற்றுமா அது டபுள் மடங்காக தருந்துச்சு அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கு அந்த அவ்வளோ பாசிட்டிவாக இருந்துச்சு மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல நான் சசீனும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்கள் ஸ்டூடியோ பாட்டில் அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியலை நான் அவர் கூட இருந்த மாதிரி தான் எனக்கு ஆச்சு காமெடியெல்லாம் பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம் செலக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சிட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம் ஆனால் இப்போ கதை நாயன நடிக்கிறப்ப ரொம்ப பொறுப்பு உணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்டா அந்த படம் ஒரு டிசைன் அந்த படம் இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும் ஒரு நமக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி துணி நம்ம கையில் இல்லை இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்றால நான் என்ன அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக மரம் கொடுத்த இந்த இடத்த அன்னையும் கொடுத்த இந்த இடத்த நான் தக்க வச்சுக்கிறக்காக நான் நிறைய மெனக்கட வேண்டியதாக இருக்குது ஒரு கதை நாயகனாக இருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் டிசைன் இருந்து எந்த ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படத்துக்குள்ள எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழல் இருக்குது இது எதிர்பார்க்கவே இல்லை இப்போ உட்காந்துருக்க இடம் நடிகனாகனு ஆசைப்பட்டேன் காமெடியனாக ஆசைப்பட்டேன் அது எல்லாமே நடந்துச்சு இன்னைக்கு கதை நாயகனா இந்த இடத்த நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு கடந்து வந்த பாடையை நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சந்தோஷமாக இருக்குது இந்த படம் முழுச முடியலை இந்த படம் நான் லாஸ்ட் படம் முடிவஸ்ட்டு காப்பி ரெடியாக போகுது ஆமாம் இருபத்தி ஒன்று ட்ரெய்லர் வருது வேறு யாரும் வெற்றியை என்ன பார்த்தாங்க படத்தை வெற்றி மாதிரி பார்த்துட்டு ரொம்ப சூப்பராகனு சொல்லியிருக்காங்க ஒரு எனக்கு அடுத்து ஒரு ஒரு விடுதலை மாதிரி அமையும் சொல்லியிருக்காரு இல்லை இந்த படத்தை நான் சூஸ் பண்ண காரணம் வந்து ஃபஸ்ட்டு டைரக்டர் சூஸ் பண்ணி அவங்க அந்த கதையை சூஸ் பண்ணாங்களே நான் டேரெக்டர் சார் நான் தான் ஆசைப்பட்டு அவர் வேணும் ஆசைப்பட்டோம் ஏன்டா நான் வெற்றி சாப்பிட்டது நெக்ஸ்ட் ஸ்டைட் அப்படியே நான் வெளியில் வரப்போ ஒரு ஹீரோவாக எல்லாரும் கண்ணுக்கு தெரியும் அப்போ இன்னொரு டேரக்டர் வரப்போ எனக்கு ஒரு ஒரு ஓப்பனிங் சாங்கு அப்படியே ஒரு ஒரு என்ட்ரி கால் வச்சோன்னு தூய்ச்சி பறக்குது சார் மாஸ் என்ட்ரி அப்படி தாங்கு வச்சுக்கோங்களேன் அது போச்சு அப்ப திருப்பி ஊற பக்கம் விடணும் ஆமா அந்த அதெல்லாம் இருந்துடக்கூடாது நம்ம ஒரு கேரக்டராகவே வரணும்னு ஆசைப்பட்டேன் ரெண்டா துரை சார் ஒரு நாலு பண்ண இயக்குனர் விடுதலை படத்துக்கு வெற்றிமாரி கூட ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து ஒரு அஸ்டினேட்டர் மாதிரி ஒர்க் பண்ணார் எனக்கு அவருடைய அனுமதி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நாலு பண்ண இயக்குனர் இங்கே வந்து அஸ்டினேட்டர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்றப்ப எனக்கு சரி இவர்கிட்ட ஒர்க் பண்ண ஆசை ரெண்டாவது இந்த விடுதலை படத்தில் இருக்க ஃபுட்டேஜ் எல்லாமே அவர் பார்த்துட்டார் ஃபர்ஸ்ட்டு செகண்டு அப்போ எனக்கு எந்த மீட்டரில் நான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும் இன்னொன்று எங்களுக்கு கூடுதல் ஒரு அட்வான்ஸ் வெற்றி சார் பார்வையிலேயே நான் இருப்பேன் எடுத்து வரைக்கும் அவர்கிட்ட அப்பப்போ கூட காட்டலாம் சூரியன் இந்த மீட்டில் வச்சுக்க நம்ம எவ்வளோக்கு நடிக்கணும் நம்ம எவ்வளோக்கு அழுகணும் எவ்வளோக்கு ஓடணும் இது எல்லாமே ஒரு மீட்டு தெரியவங்க இருக்குது ஸோ அப்போ ஒரு ரெண்டு படத்துக்கு அவங்க கூட வந்துவிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட இது நான் யோசிச்சது இது ஸோ என்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ஸோ அப்படித்தான் விடுதலைக்குள்ளே போகணும் இல்லை சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியாக இருக்க போகிறதே கிடையவே கிடையாது அதுக்கான அந்தந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க கண்டிப்பாக சினிமா அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது அது சூஸ் பண்ணிடும் அது விடாது மற்றவங்க கரெக்டாக நூறு சதவீதம் அவங்களே தான் இது அவங்கள்ட்ட அவங்க ஒன்று அவங்களோட அதிகமாக இருக்கலாம் இல்லை அவங்களோட வேற ஒரு பரிமாணத்தில் அந்த இடத்துல வந்து ஒருத்தங்க ஃபீல் பண்ணுவாங்க ஸோ சினிமாவில் எந்த இடம் யாருக்காகவும் இல்லை எந்த இடம் காலியாக இருக்கணும்னு கிடையாது என் கதைக்கு எந்த காமெடியாக இருக்கோ எல்லா கம்பெனியும் நான் யூஸ் பண்ணுவேன் அதுதான் இப்போ என்னைய வந்து எல்லா இடத்துக்கு எந்த இதுக்கு இருக்குது கதைக்கு நான் இருந்தால் நல்லா இருக்கும் எந்த ஹீரோவுக்கு நான் ஆப்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி என்னோடய கதைக்கு நான் அப்படி தான் நினைப்பேன் இல்லை கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும் அதனால் யாரும் சப்போர்ட் மட் பண்ண மாட்டாங்க அப்படி இல்லை விருப்பப்படுறவங்க சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க விருப்பப்படாதவங்க போய் நீ ஏன் நீங்க சப்போர்ட் பண்ணணும் யாரும் கேட்கவும் முடியாது விருப்பப்படுறவங்க அவங்களால முடிஞ்ச போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க யாருக்கும் எல்லாரும் முழுமையா போய் நூறு சதவீதம் போய் அவங்கள நம்ம காத்துற முடியாது அதையும் தாண்டி சப்போர்ட் பண்ணி இருக்காங்க அதையும் தாண்டி இயற்கை சூழல் சிலது சில ஒரு விஷயங்கள் நடந்துருது அது உண்மைக்கு அது கஷ்டமாக இருக்குது அந்த குடும்பங்களுக்கு கண்டிப்பா இறைவனோட ஆசீர்வாதமாக எங்கே நடிகர்கள் ஆசீர்வாதமும் நடிகர் சங்கத்திலிருந்து அவங்க சில முறைப்படி சில விஷயம் என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக சசிகமாரன் எப்போ கூட நடிக்க போயிருவேன் அது அது ரெடியாக இருக்கு சந்தை அதில் வித ஆச்சரியமே இல்லை மற்றபடி எல்லா இயக்குனர்கள் யார் கூட்டாலும் கண்டிப்பாக நடிக்க ரெடியாக இருக்குது இந்த இயக்குன்தான்னு சொல்ல முடியாது ஏன்னா இன்னைக்கு பெரிய இயக்குநர் பிள்ளைங்க அன்றைக்கி ஒரு புது இயக்குனர் கூட இன்னைக்கு உலகமாக திரும்ப பார்க்குற அளவுக்கு பண்ணுறாங்க இன்னைக்கு நான் சாதாரண இயக்குநர் கூலாங்க கூலாங்கல் டேரக்டர் பி எஸ் வினோத்ராஜ் கூழாங்கல்னு ஒரு படம் பண்ணார் அடுத்தவணம் சிவகார்டின தயாரிப்பில் கொட்டுக்காலின்னு ஒரு படம் பண்ணார் அவர் சின்ன டேட்டாக நினைக்கலாம் ஆனால் உலகம் முறை என்னையை கொண்டு போயிட்டாரு இன்றைக்கி இத்தனை படங்கள் பண்ணேன் இன்னைக்கு அந்த விடுதலை மட்டும்தான் என்னை ஒரு நெதர்லாந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போச்சு கொட்டுக்கால் டைரக்டர் ஜெர்மன் வரைக்கும் பெர்லின் பெர்லியன் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் ஒரு ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் உலகத்தரத்தில் ஒரு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் என்னை கொஞ்சம் டோட்டல் வெள்ளக்காரங்க மத்தியில் அந்த படத்தை கொட்டுக்காலின்னு ஒரு படத்தை கட்டி எனக்கு அவ்வளோ ஒரு புகழும் கிடச்சிச்சு

அவங்க நல்லாவே நல்லா போயிட்டு இருக்காங்க அன்பு தம்பி எஸ்கே வந்து இன்னைக்கு அவருடைய ஜனங்க வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சிருக்காங்க சந்தான சார் நல்லா போயிட்டு இருக்காரு கண்டிப்பா என்னோட ட்ராக்கு எனக்கு இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாம எனக்கு என்ன அதை நான் பார்த்து போயிட்டு இருக்கேன் கண்டிப்பா நானும் ஒரு ஒரு பெரிய கதை நாயகன் வரதுக்கான என்னோட முயற்சி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த வேலையை பஸ்ட் சரியா பண்ணிக்கிறேன் இந்த இடத்த தக்க வச்சுக்கிறீங்க உங்க கூட வந்து பேட்டி பிடிக்கிறீங்க இல்லையா மரியாதையோட கூப்பிடுறீங்க இல்லையா நான் தக்க வச்சுக்கிறீங்க அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பார்ப்போம் உங்களுடைய பார்வை நீங்க வேணாலும் எடுத்துக்கலாம் தப்பே கிடையாது உங்களோட பார்வை எடுத்துக்கோங்க எனக்கும் சூரிக்கும் சூரி கண்டிப்பா ஒரு ஒரு எல்லாத்துக்க வேலைகள் இருக்கு அதை தாண்டி நம்ம எதுக்காக நம்ம சினிமாவுக்கு வரோம் ஒரு ரிலாக்ஸுக்காக சினிமாவுக்கு வரோம் அந்த ரிலாக்ஸ் வர நேரத்தை நம்ம கொடுத்த காசுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு ஒரு ஆசைகள் எல்லாத்துக்கும் கண்டிப்பா விடுதலை என்ன என் படத்தை பார்த்தேன் திருப்தி இல்ல கருடன் படமும் உங்களுக்கு திருப்தி படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா ஒரு பேமிலியோடு வரப்படி சந்தோஷம் போலாம்.